ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுகன்யா. சுகன்யாவின் மொபைல் ஃபோன் வெகு நேரமாக அடித்து கொண்டிருந்தது. கொல்லைப்பக்கம் மாடுகளுக்கு தீவனம் கரைத்து கொண்டிருந்த அம்மா தெய்வாம்பிகையிடமிருந்து வந்தாள் கோமதி. தன் மொபைல் ஃபோனிலிருந்து கண்களை எடுக்காமலே, அம்மா அண்ணி எங்கே போச்சு? அதோட ஃபோன் ரொம்ப நேரமாக அடிச்சிட்டே இருக்கு என்றாள். கோவிலுக்கு போகிறதா சொன்னான். அதிசயமாக இருக்கு, ஃபோனை வச்சுட்டு போயிருக்காளா? கண்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி எந்நேரமும் கையில தானே வச்சிட்ருப்பா, போய் யாருன்னு பாரு என்றாள் அம்மா. மாட்டுக் கொட்டகை பக்கத்தில் இருந்த சிமெண்ட் தீவன தொட்டி ஓரம் அமர்ந்தவாறே, நான் முக்கியமான வேலையில இருக்கேன், நீ போய் பாரு என்றாள் கோமதி. கன்றாவி, இந்த மொபைல் ஃபோனால ஒரு நாயும் உருப்பட போறதில்ல. திட்டியபடியே கையை கழுவி உள்ளே வந்தாள் தெய்வாம்பிகை. தொடர்ந்து ஒலித்த மொபைல் ஃபோன் அழைப்பில் எரிச்சலானாள். யார் அழைப்பது என்பதை கூட பார்க்காமல் எடுத்து ஹலோ என்றாள் தெய்வாம்பிகை. அம்மா. ஆனந்தனின் குரல் கேட்டதுமே அடிவயிறு உருக ஆரம்பித்தது. அப்பா நல்லா இருக்கியா? கேட்கும் போதே கண்களில் கண்ணீர் பொங்கியது. துபாயில் இருக்கும் மகனின் குரலை கேட்கும் ஒவ்வொரு முறையும் அவளுடைய கண்கள் குளம் கட்டி கொள்வது வழக்கம்தான். ராத்திரியில தானப்பா ஃபோன் பண்ணுவ, அதான் யாரோன்னு நினைச்சிட்டேன். உடம்பு சரியில்லையாமா, இன்னைக்கு லீவு போட்டுட்டேன் என்றாள். ஐயோ என்னப்பா ஆச்சு? அம்மா லேசா தலைவலி, வேற ஒன்றும் இல்லை. ஆமா சுகன்யா எங்க? அவ கோயிலுக்கு போயிருக்கா. எங்க போனாலும் செருப்பு போட மறந்தாலும் மறப்பாளே தவிர மொபைல் போனை மறக்க மாட்டா. என்னமோ அதிசயமா வச்சுட்டு போயிருக்கா. சாமி கும்பிடும்போது தொந்தரவா இருக்க வேணாம்னு வச்சுட்டு போனாலும் என்னமோ. தோள்பட்டையில் முகவாயை இடித்தபடி, ஆமா உன் பொண்டாட்டியை விட்டு தர மாட்டியே என்றாள் தெய்வாம்பிகை. அம்மா கோமதியை வந்து பார்த்துட்டு போனதா சொன்னியே, அந்த வீட்டிலேருந்து செய்தி ஏதாவது வந்ததா என்றான் ஆனந்தன். அந்த இடம் சரிப்பட்டு வராது, திடீரென வெறுப்பை வெளிப்படுத்தினாள் அம்மா. ஏமா அவன் குடியார பையனான், பொண்டாட்டி வந்தா திருந்திடுவான்னு தரங்க சொல்றான். பெண்ணை சமைக்க சொல்லி கொடுத்து தான் வந்து வளர்த்துருக்கோம். சமூக சீர்திருத்தம் பண்ணவா நாம பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம்? அதே கவலையாக தான் இருக்கு. இவளை நல்லவன் ஒருத்தன் கையில பிடிச்சு கெடுத்துட்டா ஒரு பாரம் குறைஞ்சிடும். அம்மாவின் பெருமூச்சு வெப்பம் அங்கே அவனை சுட்டிருக்க வேண்டும். கவலைப்படாதம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லத்தான் ஃபோன் பண்ணினேன். இங்கே என் கூட ஒரு பையன் வேலை செய்கிறான். பேரு சுரேஷ், சொந்த ஊர் தஞ்சாவூர். ரொம்ப நல்ல குணம், பொறுப்பானவன், உழைப்பாளி. என்னை விட அதிக சம்பளம் வாங்குறான். பார்க்க சேட்டு வீட்டு பிள்ளை மாதிரி செவ செவன்னு இருப்பான். நம்ம ஊருக்கு தான் வர்றான். அவன்கிட்ட துணிமணியும் பணமும் கொடுத்து விட்டுருக்கேன். நம் வீட்டுக்கு வருவான். சாடமாடையா பார்த்து வச்சுக்க. இங்கே வந்ததும் அவனை நம் கோமதிக்கு பேசலாம்னு இருக்கேன். கோமதியை காஃபி கொடுக்க சொல்லி அவன் பார்வையில் படுற மாதிரி பார்த்துக்க, என்ன சொல்ற என்றான். அந்த கணமே சம்மந்தியாகி தட்டுமாற்றம் நிலைக்கு தடுமாறத் துவங்கினாள் தெய்வாம்பிகை. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. தங்கச்சியை கட்டி கொடுத்தாலும் என் பக்கத்திலே இருந்து வேலை பார்க்க போறான். எதுனாலும் நான் பார்த்துப்பேன். அப்பா பாலை வாத்துட்ட. இந்த கோமதி பிள்ளையும் ரொம்ப வெகுளியா இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகு நம்ம வீட்லயே வச்சுக்கலாம். எனக்கும் பிள்ளையை பிரிஞ்சிருக்க முடியாது. ஆமாம்மா, அதையும் யோசிச்சு தான் நான் முடிவு பண்ணினேன். சரிப்பா, சரிம்மா, அப்புறமா சுகன்யா கிட்ட பேசிக்கிறேன். அப்பா, நீ பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசு. ஏம்மா அந்த பையனை பத்தி சாதாரணமா சொல்லுவி, அப்படி இப்படின்னு உளறிடாத. உன் பொண்டாட்டி வாய் மாரியாத்தா கோவில்ல கட்டியிருக்கிற ஸ்பீக்கர் மாதிரி, கொசு கூட்டம் மாதிரி அவ சொந்தக்கார கூட்டம் ஊர் பூரா காலரா மாதிரி பரப்பிட்டு தான் மறு வேலை பார்க்கும். சரிம்மா. அக்கம் பக்கத்தை அலசி ஊர் உலகத்தை விசாரிச்சவனிடம் பேசி முடித்து மொபைல் போன் இணைப்பை துண்டித்தாள். புது தெம்புடன் பின்கட்டுக்கு வந்து, இந்தாடி அந்த மொபைல் போனை தூக்கி போட்டுட்டு இங்கே வா என்றாள் அம்மா. வர்றேம்மா, அதுக்காக பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைல் ஃபோனை தூக்கியெல்லாம் போட முடியாது என்றபடியே எழுந்து வந்தாள். ஆமாம் பத்தாயிரம், இனிமே நீ ஐம்பதாயிரத்துக்கு கூட வாங்கிக்கலாண்டி. ஏம்மா உன்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா? உன்கிட்டயே காசு வரப்போகுது. அதெப்படிமா என ஆச்சரியமானாள். மகள் அருகே வந்ததும் ஆசையுடன் கன்னத்தை தடவி விஷயத்தை சொன்னாள் அம்மா. கோமதியின் கண்களில் கோடி நட்சத்திரங்கள் ஜொலித்தன. நெசமாவா? ஆமாம்டி, இப்போ உன் அன்னிக்காரி வருவா, லூசு மாதிரி எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிடாத. எல்லாத்தையும்னா அந்த சுரேஷ் பையன் அண்ணனை விட டபுள் மடங்கு சம்பாதிக்கிறத தான். அவ்வளவுதான், இவ அப்படியே வயிறு எரிய ஆரம்பிச்சிடுவா. அந்த எரிச்சல்ல எல்லாமே கருகிடும். நம்ம விட நம் நாத்தனார் பணக்காரியும் ஆயிடுவாள்னு நினைச்சு இந்த கல்யாணத்தை தடுக்க கூட நினப்பா. ஊர்ல தான் மட்டும்தான் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு கர்வமா நடக்கணும்னு நினப்பா. அப்புறம் உன்னையும் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டா அவளுக்கு பொறுக்குமா? அதுக்குன்னே கலகம் பண்ணுவா. அதனால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என்றாள் அம்மா. அம்மா, நீ ஏன் வாயை அடைக்கலாம், ஆனா ராத்திரியில ஃபோன் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட விடிய விடிய அண்ணன் பேசுமே, அது சொல்லாதான். சொல்லக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்கேன்டி. பொண்டாட்டியை பத்தி பொறாமப்படுவாள்னு சொன்னா உன்னை பத்தி என்ன நினைக்கும்? நான் என்ன உன்ன மாதிரி லூசா? அவ ஒரு ஓட்ட வாய், அம்மா வீட்டில் சொன்னா அவ ஜாதி சனமெல்லாம் ஆவேசப்படும்னு சொன்னேன்டி. ஓ, அண்ணியோட சொந்தக்காரங்க தலையில போட்டுட்டியா? பலே ஆளுதாமா நீ. ஆனந்தன் சொன்னது போலவே அடுத்து வந்த வெள்ளிக்கிழமையன்று ஃபோன் செய்து வீட்டுக்கு வந்தான் சுரேஷ். தோற்றம் சுந்தரமாக இருந்தது. பார்வை பளிங்கின் சத்தமாக இருந்தது. சொற்கள் கற்புடையவையாக இருந்தன. காஃபி கொண்டு வந்த கோமதியை பாய்ந்து பார்வையால் விழுங்காமல் பெயர் படிப்பு என கேட்டது பண்பாடாக இருந்தது. அவனுடைய அந்தஸ்தில் அம்மா மயங்க, அவனுடைய அழகில் மகள் மயங்க விடைபெற்றான் சுரேஷ். இரவு ஆனந்தன் போன் செய்த போது தன் பரவசத்தையெல்லாம் பானை உடைத்த பாலாய் வழிய விட்டாள் அம்மா. தம்பி ரொம்ப நல்லா இருக்காம்பா, என்ன அடக்கம் என்ன பண்பு, பார்த்தாலே தெரியுதுப்பா நல்ல குடும்பம்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எப்படியாவது பேசி முடிச்சிருப்பா. உனக்கு பிடிச்சா போதுமா? கோமதி என்ன சொல்றா? சொக்கி போயிட்டாள்னு வச்சுக்கோயேன். சரி, சுகன்யா கிட்ட கொடு. தர்றேன், சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், எல்லாத்தையும் உளறி கொட்டிடாத, கொசு கூட்டத்தை ஞாபகம் வச்சுக்க. தெரியுமா, கொடுங்க. இந்தா சுகன்யா என்றாள். அவள் மொபைல் போனை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று கதவை சாத்திக்கொள்ள தெய்வாம்பிகைக்கு திக்கென்றது. என்னடி இவ இங்க பேசாம அறைக்கு போறா? புருஷன்கிட்ட பேசுறவ என்ன புது மேடையில் ஏறிக்கிட்டா பேசுவா? கூறு கட்டவில்லை, அவ ஒன்றும் கொஞ்சி பேச அறைக்குள்ள போகல, குடும்பம் கலைக்க போறாடி. உளராதம்மா, அந்த பையனை பத்தி தப்பு தப்பா பேசி இந்த சம்பந்தத்தை கெடுக்க போறாடி. அந்த பையனை பார்த்ததுலேருந்து அவ மொச அவ மொகர நல்லா இல்லடி. வா, ஜன்னல் பக்கம் போய் அவ என்ன பேசுறாள்னு கேட்போம் என கோமதியை இழுத்து வந்தாள். தோட்டத்துக்கு பக்கம் சுகன்யாவின் அறையின் ஜன்னல் அருகே நின்று காதை கொடுத்தாள் தெய்வாம்பிகை. என்னங்க, இந்த சம்மதத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை, தெளிவாக கேட்டது சுகன்யாவின் குரல். பாத்தியாடி, நான் சொல்லல, பொறாம பிடிச்சவ என திட்டியவள் தெளிவாக கேட்டாலும் இன்னும் காதை கூர்மையாக்கினாள். என்ன சுகன்யா எப்படி சொல்ற? அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? என்னை விட டபுள் பங்கு சம்பாதிக்கிறான். சம்பாத்தியமா சம்பாத்தியம், யாருக்கு வேணுங்க பணம்? பணம் பணம்னு நீங்கள் வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரீங்க, ஒரு மாதம் தங்குறீங்க. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய காலத்தில் இப்படி கண்காணாத தேசத்தில் போய் கஷ்டப்படுறீங்க. ஒரு பொண்ணா நான் படுற கஷ்டம் கொடுமைங்க. எத்தனை நாள் நடுராத்திரியில் நான் பச்சை தண்ணியில் குளிக்கிறேன் தெரியுமா? கோவிலுக்கு போனால் அடுத்த வருஷம் பிள்ளையோட வாத்தாயின்னு குங்குமம் தரார் குருக்கள். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வர புருஷனை கட்டிக்கிட்டவ எப்படி பிள்ளையோட வர முடியும்? அது மட்டும் இல்லைங்க, அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஒரு போஸ்ட்மேன் கிட்ட கூட ரெண்டு நிமிஷம் கூடுதலாக நின்று பேச முடியல. புருஷன் பக்கத்துல இல்லை பாரு, அதான் சிரிச்சு பேசினால்னு கெட்ட பேரு. சீவி சிங்காரிச்சு வெளியே போனா பார்க்குற கண்களில் எத்தனை சந்தேகம் தெரியுமா? ஒழுக்கமாக இருந்தா கூட எப்போ கட்டுக்கதை கட்டி குடும்பத்தை கலைக்கலாம்னு ஒரு கூட்டம் ஊர்ல இருக்குங்க. துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு ஊர் சொல்றது போய் துப்பு கட்டவன் பொண்டாட்டின்னு பேர் வந்துடும் போல இருக்கு. கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு நிம்மதியாக புருஷன் பொண்டாட்டியா வாழ்றது தாங்க வாழ்க்கை. நான் படுற வேதனையும் பயந்து பயந்து வாழ்ற வாழ்க்கையும் உங்க தங்கச்சிக்கு வேண்டாங்க. அவ வயசுக்கேற்ற வாழ்க்கையை வாழணுங்க என கதறி அழுதாள் சுகன்யா. வாயில் முந்தானியை வைத்து அடுக்கி மகளை அணைத்து கொண்டாள் தெய்வாம்பிகை. அம்மா வேண்டாமா, துபாய்க்காரன் பொண்டாட்டிங்கிற பேர் எனக்கு வேண்டாமா என சொல்லி கோமதியும் விசுமினாள்.